வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு சிறப்பு வழிபாடுக்கான ஒரு பதிவை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக, சூப்பரான ஒரு பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். நம்முடைய வளர்ச்சிக்காகவும் நம்முடைய தொழில் வளம் பெறுவதற்காகவும் தோஷங்களை போக்குவதற்காகவும் நிறைய நம்ம வழிபாடு பரிகாரம்னு சொல்லி எவ்வளவோ பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் ஒரு பெரிய அளவில் கை கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு எளிமையான முறையில் ஒரு எளிய செலவில் நம்ம வந்து செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரங்கள் வந்து பெரிய பொருள் செலவில் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரத்தை விட ஒரு மேன்மையான பலனை வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுக்குங்க. அந்த வழிபாடு பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நண்பர்களே, அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. பூராடம் நட்சத்திரம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் பதினெட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு சொல்லலாம். அனைவரையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய, தன் பக்கம் அனைத்து சொந்தங்களையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு நல்ல நட்சத்திரம் அது பூராடம் தான். இந்த நட்சத்திரம் சுக்கிர பகவானை நட்சத்திர அதிபதியாக கொண்டது. இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கும் குழந்தைகளால் சின்ன வயசில் வரக்கூடிய அந்த சுக்கிரதசி அப்படிங்கிறது குடும்பத்தில் குடும்பத்துக்கே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லாங்க. அதுலேயுமே முதல் பாதமாக இருக்கீங்க அப்படின்னா அனைத்து வசதி வாய்ப்புகளையும் குடும்பத்துக்கு கொடுத்து அந்த வசதி வாய்ப்புகளில் வளரக்கூடிய ஒரு சிறப்பை வந்து இந்த நட்சத்திரம் பெறுது. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு அறிவை வளர்த்து கொள்ளும் ஆர்வம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஒரு படிப்பு முடிச்சிட்டா கூட இன்னும் அதில் நிறைய படிக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும், வேறு ஒரு ஜாப்பு வேறு ஒரு பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், அது கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். எத்தனை தடைகள் வந்தாலும் அதில் நின்று ஜெயிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் கொண்ட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராடத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்கார அப்படிங்கிற பாகுபாடு கிடையாதுங்க. எல்லோரும் மனிதர்கள் தான், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படிங்கிற உயரிய எண்ணம் கொண்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். டூர் போகிறது அதிகமாக, பழமையான இடங்களை பசுமையான இடங்களை வந்து விரும்புவது, எப்பவுமே வந்து ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதுவுமே புது ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறது, அப்பா அம்மா கிட்ட வந்து அன்பாக இருக்கிறது, சினிமா பார்க்குறது, அதே போல் ஆர்ட் நல்லா வரைகிறது, இதெல்லாம் வந்து பூராட நட்சத்திரம் விரும்பக்கூடிய ஒரு செயல்கள் அப்படின்னு சொல்லாங்க. கற்பூர புத்தின்னு சொல்லலாம். அற்புதமான புத்தி. நீங்கள் ஒரு டைம் சிம்பிளாக சொன்னீங்கன்னாவே அற்புதமாக பிடிச்சிக்குவாங்க. ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, கோடு போட்டால் அதில் ரோடே போடுவாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஊருக்கு நல்ல பிள்ளையாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சமூக சேவை, மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்டு, இதெல்லாம் பூராட நட்சத்திர நண்பர்கள் நல்லா இருக்குங்க. உதவினா முதல்ல வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம். அதே நேரத்தில் அடுத்தவங்களால் ஏமாறக்கூடிய நட்சத்திரத்துலேயும் வந்து முதன்மைன்னு கூட சொல்லாங்க.
அதனாலேயே வந்து ஊருக்குள்ளே வந்து ஒரு செல்ல பிள்ளையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதுலேயும் வந்து நான்கு பாதம் இருக்குது. நான்கு பாதத்திற்கும் வந்து நட்சத்திர அதிபதினு பார்த்தா சுக்கிர பகவான் தான். இதில் பூராடம் நட்சத்திரம் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு, வாழ்க்கைக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நான் பார்க்க போகிறேங்க. பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடு வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. நிறைய நன்மையுமே வந்து அந்த பெண் தெய்வ வழிபாடு கொடுக்குங்க. அதுலேயுமே வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி நீங்கள் அம்மனை வந்து வழிபடுவது, அதே அம்மனுக்கு நைவேத்தியம் கொடுத்து வழிபடுதல் வந்து வாழ்க்கையை வந்து வளமாக்குன்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் முதலாவது எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக பூராட நட்சத்திர தோஷங்களை போக்க ராசி அதிபதியான குரு பகவானை வழிபாடு செய்யலாம். அதுவுமே வந்து வியாழக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும்போது மிகுந்த நன்மையை வந்து பெற முடியும். வாய்ப்புள்ள போது, உடல் நலம் நன்றாக இருக்கும்போது, சளி தொந்தரவெல்லாம் இல்லாத போது நல்ல மழையில் வந்து நனைவதும் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாகவும் இந்த கண் திருஷ்டி விலகுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து பூராடம் நட்சத்திரத்திற்கு அருள் கொடுக்கக்கூடிய சித்தராக ராமதேவ சித்தர் இருக்காருங்க. சித்த மருத்துவத்தில் மிகுந்த நிபுணத்துவம் பெற்ற ஒரு சித்தராகிய மருத்துவராகவும் இருந்தவர் இந்த ராமதேவ சித்தர். இவருடைய ஜீவசமாதி மதுரையில் வந்து அழகர் மலையில் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரபு நாடுன்னு சொல்லக்கூடிய மெக்காவில் வந்து இருக்குது. இந்த ரெண்டு இடத்துக்கு போக முடியாதவங்க விரதம் இருந்து பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி ராமதேவ சித்தரை நோக்கி தவம் இருந்து நீங்கள் வேண்டுதல் செய்யும்போது, பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு வேண்டிய அந்த அருளை வந்து ஒரு ஜீவ ஒளியாக நமக்கு கொடுத்து அருள் கொடுக்கக்கூடிய சித்தராக பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ராமதேவ சித்தர் இருக்கார். ஸோ இந்த வழிபாடு ஒரு சிறிய பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாழ்நாள் பரிகாரமாக தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் பெற முடியுங்க. இதையெல்லாம் விட ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சிவபெருமானை வழிபடுவது பல விதமான நன்மைகளை பூராட நட்சத்திரத்திற்கு பெற்று கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த நான்கு வழிபாடு ப்ளஸ் வந்து மலையில் நனைவது, பிரதோஷ வழிபாடு, இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு சிறப்பு வழிபாடாகவும் இது வந்து ஒரு பரிகாரமாகவுமே செயல்படும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பூராட நட்சத்திர நண்பர்கள் வாய்ப்பு இருக்கும்போது ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது வேறு லெவலுக்கு முன்னேற்றமாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான பதிவு வழிகாட்டுதல் பதிவாகவும் விழிப்புணர்வு பதிவாகவும் இருந்தாலுமே பரிகாரம் மற்றும் வழிபாடு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை, உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை வச்சு உங்கள் குடும்பத்திற்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான கருத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.